ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டென்டலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்களுக்கு ஸ்கூல் லீவ் விடும் போதே செக் பண்ணிடணும். அப்பப்போ நைட்டில் பெயின் வருது சொல்லுவாங்க. இப்போயே சொத்த பல்லெல்லாம் இருந்தால் க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து இப்போ பர்மனெண்ட் டூத் வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, இப்போனா ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோம். இப்போ அஞ்சு வயசுக்கு மேலே இங்கே நல்லா பார்ப்பாங்க. இது வந்து நம்ம பாரிஸில் இருக்கிற கோட்டை ஹாஸ்பிட்டல் தான். அதாவது டென்டல் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. இங்கே போனதுமே ஓபி வந்து பத்து மணி வரைக்கும் தான் இருக்கும். அதனால் பத்து மணிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா ஓபி சீட்டு போட்டுடணும். போட்டுட்டா கிட்ஸுக்குன்னு மேலே தனியாக வந்து டூ not த்ரீல வந்து ஃபுல்லாக கிட்ஸுக்கு மட்டும்தான் பார்ப்பாங்க. ஜீரோ டு ஃபோர்டீன் ஏஜ் வரைக்குமே அங்கே தான் பார்ப்பாங்க. டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய டாக்டர்ஸும் இருப்பாங்க. இப்போ கற்றுக்குறாங்க இல்லையா, எல்லா டாக்டர்ஸுமே அங்கே பக்கத்துலேயே இருப்பாங்க. நல்லா பார்ப்பாங்க, நமக்கு பயமே வேணாம். நம்ம பயப்படாமல் வெளியே கூட இருக்கலாம். அவங்களே குழந்தைங்களுக்கு பேசி அழாமல் எல்லாமே பார்ப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நிறைய சாக்லேட் அது இது சாப்பிட்றதுனால தான் சொத்த பல்லு வருது. அது மட்டும் இல்லை, நிறைய காரணம். இந்த இதுக்குள்ளே போயிட்டு அந்த ஸ்லிப்பை கொடுத்து நம்ம என்ட்ரி போட்டுக்கணும். டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுப்பாங்க. பல்லில் இருக்கிற அந்த கிருமி வந்து உள்ள வேர் வரைக்கும் போயிருக்கா என்னென்னு அந்த இதில் தெரியுது, எக்ஸ்ரேல தெரியுது. அதுக்கப்புறமா தான் அவங்க பெரிய டாக்டர் வந்து என்ன சஜஷன் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் இந்த பல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சர்வேஷ்க்கு காமிச்சிட்டு சர்வேஷ்க்கு வந்து அந்த ஊசி போட்டு ஃபஸ்ட்டு பல்லு சர்வேஷ்க்கு எடுக்கணும். அதுக்காக வெயிட் பண்ண சொல்லி உட்கார சொன்னாங்க. எப்போவுமே இந்த லீவு நாட்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். நான் அன்றைக்கி அக்ஷய திரியா அன்னைக்கு போனேன். பசங்களுக்கும் இதெல்லாம் காமிச்சேன். இங்கே பாருங்கள், நம்மளுடைய பல் வந்து எப்படிலாம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஆழமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, ஊசி போடுவாங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி.
உக்காந்துக்கோ செல்லக்குட்டி, நீ பயப்பட மாட்டே இல்லையா? என்ன அப்பா இல்ல, நீ என் தங்க குட்டி இல்ல. ம் செல்லம் வலிக்காது, வலிக்காதுடி பட்டு.
எப்போவுமே எப்போவுமே போனால் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்து மறுநாள் வர சொல்லுவாங்க. அன்றைக்கே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க எங்களுக்கு. அன்றைக்கி கொஞ்சம் காலியாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் நிறைய டாக்டர்ஸ் இருந்ததுனால உடனே வந்து செக் பண்ணிவிட்டு இல்லை ரிமூவ் பண்ணிடலாம், உங்களுக்கு வந்து இதில் விருப்பம் இருந்தால் நீங்கள் சைன் போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஓகே, அவனுக்கு அந்த பல்லு லைட்டாக ஆடிட்டு தான் இருந்தது, அதனால் உடனே எடுத்துட்டாங்க.
குட் பாய். வாய் லூஸா விடு, டைட் பண்ணாத. பாதி மூடு. ஆ, பாதி மூடு கண்ணா.
கண்ணு முடிக்கோ.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து திரும்ப அவனுக்கு வளரக்கூடிய பற்கள் தான். அதனால் ஃப்ரண்ட்டில் இருந்த பல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒன் ஹவருக்கு வந்து எதுவுமே கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. நான் ஏன் ப்ரைவேட்க்கு கூப்பிட்டு போகலன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோக்ஷிதாவுக்கு வந்து பெயின் வந்தப்போ நான் ப்ரைவேட்டில் போயிட்டு அந்த ஒயிட் ஃபில்லிங் பண்ணோம். பண்ணதுமே அவளுக்கு ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிட்டு திரும்ப வலி வந்து நான் டென்டலுக்கு திரும்ப கோட்டை ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவளை கூட்டிகிட்டு வந்தேன். அதனால தான் இப்போ செகண்ட் டைமும் கூப்பிட்டு வந்தேன். செகண்ட் டைம் இங்கே வர காரணம் இவங்க ட்ரீட்மெண்ட் சூப்பராக பார்க்குறாங்க, எந்த ஒரு பயமும் இல்லை, நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க.
Five minutes, five minutes.
இப்படியே இருங்க. நல்ல பிள்ளை, குட் கேர்ள். ஆட்டாத, தலை நேராவே.
இவளோட பல்லு கடா பல்லுன்றதுனால ரொம்ப ஆழமாக இருக்குமா, அதனால பாப்பாவுக்கு ரொம்ப வலி தாங்க முடியல. வேர் பெரிய வேர் சொன்னாங்க. ஸோ அப்படியே கீழே இறங்கி வந்தால் நமக்கு டேப்லெட்ஸ்லாம் த்ரீ டேஸ்க்கு கொடுத்துருவாங்க, அமாக்ஸ்லின், பேரஸ்டமால், பெயின் கில்லர்னு. நான் அப்படியே வெயிட் பண்ணேன். தம்பி போயிட்டு, ஏன்னா என் தம்பியை கூட கூப்பிட்டு போனால் ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி பார்க்கணும். சின்னவனை நான் கூப்பிட்டு போய் மேலே வந்து பல்லு பிடுங்கினா அவன் வந்து பெரியவனை கூப்பிட்டு போய் எக்ஸ்ரேலாம் எடுத்து கூட்டிகிட்டு வந்தான். இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு உருப்படியாக ஒரு காரியம் செஞ்சோமேன்னு ரொம்ப சந்தோஷம். ஸோ அன்றைக்கி போயிட்டு பஸ்ஸில் வந்ததே ரொம்ப டயர்டாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.